நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 4 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 4 மாடுகளுமே சினை மாடுகளாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவல சட்டை மாடுங்க. ரொம்ப ரொம்ப ரேர் கலரான மாடு. நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலையீத்து மாடுங்க. 4 பல்லு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் ஒரு கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ள அதிகபட்சம் மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தாங்க மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 5 11 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 12 லிட்டர் வரைக்குமே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பண்ணால் கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. உண்மையாலுமே இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கலர்லேயே ஆகட்டும் பல்லுலேயே ஆகட்டும் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. ஒரு தலையீத்து மாடு வேணும், நல்ல முகலட்சத்தில் நல்ல கலர்ஃபுல்லான மாடாக 4 பல்லில் வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு 10 வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணத்தெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ரொம்ப சாதுவான மாடு தான். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு பிரச்சனை இல்லை, எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் 42,500 ரூபா மட்டுமே சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையாகவே வந்து பண்ணால் சொல்லியிருக்காங்க. நேரில் வரவங்களுக்கு இதுலேருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. போடி டைப் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு இந்த மாடுமேங்க. மாடு நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாக இருக்குதுங்க. 2 பல்லு தலையீத்து 9 மாதம் சினை நிறைவுங்க. இந்த மாடுமே இன்னும் அதிகபட்சம் ஒரு 15 நாள் வரைக்கும் கண்ணு போகிற டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ வேணால் மடி இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்ல தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல எலும்பு காணும், நல்ல வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க. வாங்கிட்டு குறைஞ்சது ஒரு 10 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டை மாற்றவே தேவையில்லைங்க. நல்ல தொப்புல இருக்குதுங்க. தலையீத்துல இந்த மாடுமே ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்துல இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு 11லேருந்து 12 லிட்டர் கறவைத்திறன் 2 நேரம் சேர்ந்து ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு 6 6 வரை 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட நேரில் போய் பார்க்கும்போது இன்னும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு 11லேருந்து 12 லிட்டர் ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலையும் ரூபாய் 42,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு இதிலிருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. சுத்த காரியில் நல்ல முகலட்சத்தில் நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கில் வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலை ஈத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குதுங்க. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்று. நல்ல மூலச்சந்திர ஒரு கொம்பு டைப் மாடுங்க. ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட இந்த மாடு அதிகபட்சம் ஒரு 10 நாட்களுக்குள்ள மாடு கண்ணு போடும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்துல ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 6 6 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துல தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 6 5 11 லிட்டருக்கு வந்து வேணால் கறவை குறையாமல் நம்ம கறக்க முடியும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 45,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வெளியே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு 12 லிட்டர் பால் வேணும், நல்ல மூலச்சனமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாக வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4-5 வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரியில் நல்ல மூலச்சனமான மாடு, கிளிக்கும் டைப்பில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு. இந்த மாடுமே ஒரு தலையீத்து மாடு தாங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு செம்பு நல்லா பெருவெட்டு மாடாக வருங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இந்த மாடுமே இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்லா வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க. வாங்கிட்டாலும் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்ச ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. இல்லை இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக 10-11 லிட்டர் கறவைத்திறன் தலையீத்தில் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பட்ஜெட் விலையில், அதாவது ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் ஒரு தலையீத்து மாடு வாங்கணும், செம்பூத்து கரையில் நல்ல கறவை வர்க்கத்தில் வேணும், வாங்கிட்டு ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 40,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 4 மாடலும் விற்பனைக்கு வந்துக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.